சாய்ராம் வணக்கம். நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாபா அற்புதங்கள் செய்வார். வியாழக்கிழமை நேரடி ஒளிபரப்பில் அப்பாவுக்கு ஆரத்தி காட்டிக்கின்னு இருக்கும்போது அப்பா மேலே அந்த ஆர்ச்சை சுற்றி வச்சிருக்கிற பூவில் ஒரு முறையில் 2 முறை பூ போட்டு நமக்கு ஆசீர்வாதம் செஞ்சார். அங்கே நேராக வந்தவங்க பார்த்து பெரிய ஆச்சரியப்பட்டாங்க. இது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த அதிசயத்தை அப்பா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். அப்பா கையில் இந்த பூ விழும், இல்லை இந்த ஆர்ச்சியில் இந்த பூ விழும். இங்கே அப்பா உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அதை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, பாருங்கள். ஓம் சாய்ராம்.
ஆனந்த சாகருந்தன் அருள் வேண்டுகின்றோம். சதா காலம் துதிப்போமே என் சாய் நாமம். பல கோடி பக்தரெல்லாம் உன்னை நாடி வந்தார். நெஞ்சார தொழுதிங்கே நிம்மதியும் மண்ணுலகை பொன்னுலகாய் மாற்றிடுவீர் பாபா. சதா காலம் துதி
சாய்ராம். இப்போ அந்த கை அம்புக்குறி காட்டுற இடத்த உத்து பாருங்கள். அது மேலே இருந்த பூ எவ்வளோ பொறுமையாக அழகாக பாபா ஆசீர்வாதம் பண்ணி போடுவார்.
வந்தோர்க்கு தர்மசீலராக வாய்மையோடு வாழ்ந்திடவே.
10 நிமிஷம் ஒத்துப்பானா அவன்? ஏன் ஒத்துக்க மாட்டான்? நீ வீட்லயே பால் வச்சு கொடுத்துட்டு வாங்க. நீங்க அடுத்த அந்த பாயிண்ட் கரெக்டா சொன்னாங்க, வீட்லயே பார்த்துட்டு வாங்க. ஏன் நம்ம கரெக்டா ஆபீஸ் போறோம்னா, நம்ம ஆபீஸ் போனா வருமானம் வரும். இங்க வந்து என்ன வருமானம் வருது? சார் ஒரு விஷயம் சொல்றேன், ஆறுதெல்லாம் விட்டுருங்க. ஒரே விஷயம், நீங்க அந்த சம்பளம் வாங்குறத விட உங்களுக்கு அதிகமா தருவாரு. சீரியஸா சொல்றேன், நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்களோ அதை விட உங்களுக்கு அதிகமா தருவார். வாரம் ஒரு நாள் தான். அதாவது நீங்க 7 நாளும் வேலைக்கு போனோம், நீங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தான். நீங்க ஒன்னும் எழுதி வச்சுக்கோங்களேன், நான் கரெக்டா ஆரத்துல 4 வாரம் கலந்துக்கிறேன், நான் சம்பளம் வாங்குறத விட எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுங்கன்னு யார் கரெக்டா ஆரத்துல 7 மணிக்கு வந்து கலந்துக்கிறீங்களோ உங்களுக்கு அந்த மாசம் நீங்க வாங்குற சம்பளத்தோட அதிகமா கொடுப்பாரு. நான் உறுதியா சொல்றேன், 100% நம்பிக்கையோட இந்த எண்ணத்தோட வாங்க. சம்பளம் இல்ல, ஏதோ ஒண்ணு. என்னோட ஆரத்திக்கு அவ்வளவு பெரிய
சாய்ராம். இப்போ இரண்டாவது முறையாக அப்பா ஆர்ச்சிலிருந்து பூ எவ்வளோ அழகாக விழும். இதை மக்கள் எல்லாம் பார்த்துட்டு கை தட்டுவாங்க பாருங்கள். சாய்ராம்.
போறதுக்கு நான் ஆகஸ்ட் மாசம் போறதுக்கு இப்பயே ஆரத்திக்கு டிக்கெட் புக் பண்றேன். நான் சீரடியில டிக்கெட் ஃபுல் ஆயிடும், அங்க திறந்தாலும் ஃபுல் ஆயிடும். அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்.